வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கான ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை ஒரு வருடத்திற்கு நீடிக்க சர்வதேச நாணய நிதியம் தீர்மானம். மன்னார் மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பிலான வழக்கு ஒத்திவைப்பு. கொழும்பின் சில பகுதிகளில் நாளை மற்றும் நாளை மறுதினம் நீர்வெட்டு. கைது செய்யப்பட்டுள்ள இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தனை விடுவிக்கும் பாகிஸ்தான் அரசின் முடிவுக்கு அமெரிக்கா வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு வழங்கப்படும் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்க சர்வதேச நாணய நிதியம் தீர்மானித்துள்ளது. நாட்டிற்கு வழங்க திட்டமிடப்பட்ட கடன் தொகையின் இறுதி தவணை நிதியை வழங்க அலுவலக மட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனூடாக இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தியை ஐந்து வீதத்தால் அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்லவிற்கு எதிராக கிடைத்துள்ள முறைப்பாடுகளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு கடந்த நான்கு வருடங்களில் அரசு நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக கிடைத்துள்ள முறைப்பாடுகள் அடங்கிய ஆவணங்களை போலீசாரிடம் சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்லவிற்கு எதிராக கிடைத்துள்ள முறைப்பாடுகளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு கடந்த நான்கு வருடங்களில் அரசு நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
இலங்கை பெருந்தோட்ட சங்கத்திடமிருந்து குறித்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அரச சட்டத்திட்டங்களை மீறி மக்கள் தோட்ட அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான பகுதியில் தனது மனைவி, மகள் மற்றும் உறவினருக்கு தலா ஐம்பது, இருபது மற்றும் பத்து ஏக்கர் காணிகளை பெற்றுக் கொடுத்துள்ளதாக அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்ல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தினூடாக புற்றுநோய்க்கான மருந்துகளை கொள்வனவு செய்த போது இடம்பெற்றதாக கூறப்படும் பில்லியன் கணக்கான ஊழல் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டு ஆவணங்களையும் விசாரணைக்காக சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த முறைப்பாடானது இலங்கை சிறு மற்றும் மத்திய தர தொழில் முயற்சியாளர்களால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கிடைத்துள்ள முறைப்பாடுகளில் ஏழு முறைப்பாடுகளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு கடந்த நான்கு வருடங்களில் அரசு நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஏழாம் திகதி வரை முறைப்பாடுகள் கையேற்கப்படும் எனவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதுவரையில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் ஜனாதிபதி ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மன்னார் சதோச வளாகத்தில் உள்ள மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பிலான வழக்கு ஐந்தாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் எந்த காலப்பகுதிக்குரியவை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அமெரிக்காவின் பீட்டா அனலைசிங் நிறுவனத்திடம் வழங்கப்பட்ட மாதிரிகளின் அறிக்கை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கிடைக்கப்பெற்றது. கார்பன் பரிசோதனைக்காக வழங்கப்பட்ட ஆறு மாதிரிகளின் ஐந்து மாதிரிகளின் அறிக்கையே கிடைக்கப்பெற்றுள்ளது. இதேவேளை மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் உள்ள மணி தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பதில் நீதவான் ஏ எச் எம் கயூஸ் செல்டானோ முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மனித புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட எச்சங்கள் எக்காலப்பகுதிக்குரியது என்பதை அறிவதற்கு தீர்ப்பு குறித்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பின் சில பகுதிகளில் நாளை இரவு ஒன்பது மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி வரை நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளது. கொழும்பு பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய பகுதிகளில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளதாக நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் கொழும்பு, கோட்டை மற்றும் புறக்கோட்டை ஆகிய பகுதிகளில் குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் முன்னெடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடிநீர் விநியோக திட்டம் மற்றும் கழிவுநீர் செயற்திட்டம் ஆகியவற்றில் முன்னெடுக்கப்படும் திருத்தப் பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் ஓலத்தொடுவாய் கடற்பரப்பில் நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு மற்றும் எருக்கலம்பிட்டி பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் ஆறாம் திகதி வரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மன்னார் போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் ஒன்றியம் நேற்று ஊடக சந்திப்பு ஒன்றை மட்டக்களப்பு இணையம் காரியாலயத்தில் ஏற்பாடு செய்திருந்தது.
அரசானது தற்சமயம் ஜெனீவாவுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு காலகட்ட நிர்பந்தத்தில் இருக்கின்றது. எனவே சர்வதேசமானது இனிமேலும் காலதாமதம் வழங்காமல் சரியான ஒரு பொறிமுறையின் கீழ் அரசை வந்து பதிலளிப்பதற்கு அல்லது போனால் அந்த பொறுப்பு கூறுதலுக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்றதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம். ஏனென்றால் எழுநூறு நாட்களை கடந்தும் காணாமலாக்கப்பட்டவர்கள் இன்னும் தெருவோரமாக மழையிலும் வெயிலையும் காய்ந்து கொண்டு தமது போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி எந்த விதமான ஒரு கவனிப்பாரற்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
மாத்தளை விஜய கல்லூரியின் புதிய வகுப்பறை கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற கல்வி அமைச்சின் வேலை திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த பாடசாலை கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விவசாய ராஜாங்க அமைச்சர் வசந்த அலுவிகார கலந்து கொண்டிருந்தார். சுமார் இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவில் இந்த இரண்டு மாடி கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. யாழ் பெரியகுளம் மகா வித்தியாலயத்திற்கான புதிய கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த கட்டடத்தை வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் இன்று திறந்து வைத்தார். மட்டக்களப்பு வாகனேரி காவத்தமுனை அல் அமீன் பாடசாலையின் விஞ்ஞான கூடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டத்தின் கீழ் அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவில் இந்த விஞ்ஞான கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் நீர்ப்பாசனம் மற்றும் கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் M S M Ameer Ali கலந்து கொண்டிருந்தார். இன்று இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வுகளில் மக்கள் பிரதிநிதிகள் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
இந்த நாட்டு பற்றை ஓரளவுக்காவது நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவதாக இருந்தால் எங்களிடத்திலே தேசிய கீதம் படித்துக் கொள்ள வேண்டும். தேசிய கீதம் போகின்ற பொழுது எல்லோருமே அந்த தேசிய கீதத்தை படிப்பதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். எனவே எப்பொழுதும் பாடசாலை கீதங்கள் காலை கூட்டமாக இருக்கலாம், வேறு எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், உங்களுடைய பாடசாலை கீதம் இசைக்கப்படுகிற பொழுது அந்த மாணவர்கள் அந்த இதில் அதில் இருக்கிற ஆசிரியர் சமூகமும் சேர்ந்து அந்த மண்டபத்திலே அது படிக்க வேண்டும். மண்டபத்திலோ வெளியிலோ எங்கேயோ இருந்தால் அது அந்த பாடசாலையினுடைய பிணைப்பை, இறுக்கத்தை உங்களுக்கு மேலும் வலுப்படுத்துவதாக இருக்கும்.
வடமாகாணத்து கல்வி எங்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. இருபத்தாறு பில்லியன் கொண்ட இந்த வடமாகாண வரவு செலவு திட்டத்திலே அறுபது சதவீதம் எங்கள் செலவு வந்து கல்வியின் மேல் உள்ளது. அந்த அளவு பணப்பொருளை, நேரத்தை, மனித சிரமத்தை நாங்கள் இயக்கினாலும் வடமாகாணத்து கல்வி எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறது. மாகாணங்கள் என்ற ரீதியிலே பார்க்கும்போது அது ஆறாவது இடத்திலும், மாவட்டம் என்ற ரீதியிலே பார்க்கும்போது அது இருபத்தி இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. இது ஒவ்வொரு தமிழனும் கலங்க வேண்டிய நிலைமை. பாரிய அழிவின் ஒன்றுதான் கல்வி இல்லாமல் போவது.
இந்திய கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய கரையோர காவல் பிரிவினரால் நேற்று பிற்பகல் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தொண்டமனாறு பெரிய கடற்கரை பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சிவலிங்கம் மோகனராசா மற்றும் ராசலிங்கம் ராசஸ்ரீ ஆகியோரே தமிழகத்தில் கைதாகியுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்களின் சிறிய ரக படகொன்றும் இந்திய அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து நேற்று முன்தினம் மாலை கடல் தொழிலுக்கு சென்ற நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை விமானப்படை இருபதாவது தடவையாகவும் ஏற்பாடு செய்துள்ள மாபெரும் சைக்கிள் பந்தயத்தின் முதற்கட்டம் இன்று கண்டியில் நிறைவுற்றது. அது தொடர்பிலான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் காளிமுத்து சந்திரன்.
வணக்கம் சுகந்தா. இலங்கை விமானப்படையின் அறுபத்தெட்டாவது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு தொடர்ச்சியாக இருபதாவது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்ட மாபெரும் சைக்கிள் பந்தயத்தின் முதற்கட்டம் இன்றைய தினத்திலே கண்டியிலே நிறைவுற்றிருக்கின்றது. இன்று காலை இலங்கை விமானப்படை தலைமையகத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த பந்தயம் நூற்று பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தினை உள்ளடக்கிய வகையில் நடைபெற்றிருந்தது. சுமார் நூற்று நாற்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இன்றைய தினத்திலே முதற்கட்டத்திலே பந்தயத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். கடுமையான சவால்களை முறியடித்து அவர்கள் இந்த வெற்றியை ஈட்ட வேண்டியிருந்தது. என்ற போதிலும் கடுமையான சவால்களை முறியடித்த கல்கிசை தெஹிவளை மாநகர சபையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சுரங்க ரணவீர இன்றைய தினத்திலே முதலிடத்தை தட்டிக்கொண்டார். இரண்டாவது இடத்தை இலங்கை இராணுவ கழகத்தின் பத்தம் நிசங்கவுக்கு கிட்டியது. மூன்றாம் இடத்தை இலங்கை துறைமுக அதிகார சபையின் ஷனான் ஜரித் சென்று கொண்டிருந்தார். எனவே இது தொடர்பிலான சகல தகவல்களையும் தொடர்ந்து வரும் நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளில் வழங்குவதற்கு நாங்கள் காத்திருப்பதோடு இந்த மாபெரும் சைக்கிள் பந்தயத்துக்கு எம்டிவி எம்பிசி உள்ளிட்ட சாம்பியன்ஸ் நெட்வொர்க் ஊடக அனுசரணை வழங்குகின்றமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கதாக அமைந்திருக்கின்றது. நாளைய தினத்திலே இந்த மாபெரும் பந்தயத்தின் இரண்டாம் கட்டம் அமைய இருக்கின்றது. காளிமுத்து சந்திரன், ஸ்போர்ட்ஸ் செய்திகளுக்காக இலங்கை விமானப்படை மாபெரும் சைக்கிள் பந்தயத்திலிருந்து.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.